என்ன விடுங்க மேம், இருங்க மேம், நான் உங்ககிட்ட பேசிட்டு வரேன். இருங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன். நீங்க எங்க போய் என்ன பண்றீங்க? நீங்க என்னமோ பண்ணுவான்னு சொல்லி
வேண்டாப்பட்ட ஒரு நீதி வேண்டாத ஒரு நீதியா? ஒரு கேவல போலீஸ்காரர் ஒரு நிரபராதி அடி வாங்குறதா? ஒரு நிரபராதி அடி வாங்குறதாமா? கேவலமா இல்ல? ஆளுநர் சாதாரண முடிவு போயிட்டாங்க. முதல்வர் சொன்ன கருத்துனால அப்படியே அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. எதுக்காக அடிச்சாரு? அவரை கருத்து விட்டான்.
மேடம் கிட்ட பேசாம இங்க இருந்து நான் போமாட்டேன். கையில் ஆயுதத்துடன் வந்து கூட்டத்தையே அலறவிட்ட ஒற்றை பெண்மணி.
வந்து அவங்களை வச்சுக்கிட்டு தான் அளப்பேன் அப்படின்னு சொல்லி சர்வேயர் ஏடி எல்லாருமே வந்து
போலீஸே ஒரு நிமிஷம் பதறி போயிட்டாங்க.
யாருமா காசு கேட்டா? பேசிட்டு வருவேன். என்ன ஒரு நிமிஷம் விடுங்க. இருங்க மேம், நான் பேசிட்டு வரேன். இருங்க இருங்க. நான் நடந்த விஷயத்தை சொல்றதுக்காகவாவது நான் இருப்பேன். முதல்ல நான் மேடம் பார்த்து நான் பேச, நான் மேம் கிட்ட பேசணும், இருங்க.
சார், எங்களுக்கு பதில் சொல்லுங்க சார்.
நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கத்துல விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி தலைமையில நடந்திருக்குது. அப்போ நாமக்கல் மாவட்டம் என் புதுப்பட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய கள்ளவழி கரடு காட்டுக்கொட்டாய் பகுதியை சேர்ந்த புவனேஸ்வரி அப்படின்ற பெண்மணி என்ன பண்ணிருக்காங்கன்னா, கையில சிறிய ஆயுதத்தோட கோரிக்கை மனு அளிக்க வந்ததுனால அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அலுவலர்களும் அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. இதை அடுத்து அங்க பாதுகாப்பு பணியில இருந்த போலீசார் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதத்தை பிடுங்கி முயற்சி செய்த போது அவங்க கடும் வாக்குவாதம் பண்ணிருக்காங்க. அதாவது தான் பயன்படுத்திட்டு வந்த பொது வழி பாதையை சில பேர் ஆக்கிரமித்திருக்கிறதாகவும் இது தொடர்பா வருவாய்த்துறையினர்கிட்ட எத்தனையோ தடவை புகார் அளித்தும் அவங்க சுத்தமா கண்டுகொள்ளாத வகையில இருக்கிறதுனால இவங்க ஒரு கட்டத்துக்கு மேல விரக்தி அடைந்து இப்படி ஒரு செயல்ல ஈடுபட்டிருக்காங்களாமா. இதனால குறைதீர் கூட்டத்துல அவங்க பயங்கரமா கூச்சலிட்டு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா புவனேஸ்வரிய மாவட்ட ஆட்சியர் கூப்பிட்டு கோரிக்கை மனுவை கேட்டு அதுக்கப்புறமா அவங்க கிளம்பி போயிருக்காங்க.